ஹாய் நண்பா நண்பீஸ், நான் பள்ளி கல்வித்துறையை பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா இந்த டெம்பரரியாக வந்து போஸ்டிங் க்ரியேட் பண்ணி அதில் டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்காக ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து டெட் எக்ஸாமில் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்கள மட்டும் தான் நியமிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசு IEDSS திட்டத்தின் கீழே Special B.Ed Graduate Teacher பணியிடங்கள் நிரப்ப புதிய அதாக் விதிகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எதுக்காகனா மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு உயர்நிலை பள்ளிகளில் சிறப்பு கல்வி அளிப்பதற்காக Special B.Ed Graduate Teacher பணியிடங்கள் உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்க்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லாமல் இருக்குது. இப்போ வந்து அரசாங்கம் ஒரு புதிய ரூல்ஸ்லாம் வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவியோட தனித்துவம்னு பார்த்தீங்கன்னா special B.Ed graduate teacher. So இதுதான் வந்து தனித்துவம். இந்த பிரிவில் தான் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். B.Ed Special Education முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா பிஎட் ஜென்ரலில் one year diploma in special education, அப்படியும் இல்லைனா பிஎட் ஜென்ரலில் two year diploma in special education. So அதுக்கப்புறம் B Ed general post graduate professional diploma in special education, அதுக்கப்புறம் B A B Ed in visual impairment, அதுக்கப்புறம் B A B Ed literature degree in Tamil. இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கவங்க தான் இந்த போஸ்டிங் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமில் பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருக்கிறோம், அப்போ தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா டெம்பரரி போஸ்டிங்காக தான் அந்த டீச்சர் எடுக்கிறாங்க. அதுக்கே பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமில் பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருந்தால் தான் கண்டிப்பாக அவங்கள அப்பாயிண்ட் பண்ணி வரும் சொல்லியிருக்காங்க. இந்த ரூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டோட இஷ்யூ பண்ணதுக்கு முன்னாடி டீச்சர்ஸ் வந்து யாராச்சும் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது பொருந்தாது சொல்லியிருக்காங்க. இந்த கவர்மெண்ட் ஆர்டர் வந்த அப்புறமா யார் யாரெல்லாம் நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் இது பொருந்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா அந்த டெம்பரரி டீச்சர் போஸ்டிங் கூட கண்டிப்பாக டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்ல வராங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.